Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான pepper chicken recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, டிஃபனுக்குமே ரைஸ் ஐட்டமுக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி, ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே கடுகுலாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. லைட்டாக சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டு வரமிளகா ஒரு மூணு வரமிளகா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல, அந்தமாரி கட் பண்ணிக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட் கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனால் போதும். அந்த அளவுக்கு வதங்கிட்டோடனே அது கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளிலாம் எதுவும் ஆட் பண்ணணும்னு இல்லை, வெறும் வெங்காயம் மட்டுமே போதுமானது. அடுத்து அரை கிலோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒன்று பட கலரிக்கோங்க. என்னால் வந்து கையிலே வீடியோ ஃபோன் வச்சுட்டுருக்கிறதால வந்து என்னால் கலர்றதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நல்லா கலரிக்கிட்டேனே மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் போட்டு, காரத்துக்கு வெறும் பெப்பர் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டு, அது கூடவே வந்து தனியாத்தூள், வீட்லேயே ரெடி பண்ண தனியாத்தூள் அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு ஸ்லோவில் வச்சு நல்லா கலரிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலரிக்கிட்டு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணி நல்லா ட்ரை ஆனவுடனே எடுத்தோம்னா சூப்பரான pepper chicken recipe ready. So நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.